பேர் எழுதியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ரிஷப்போட பேர், டேட்டா. அட்வான்ஸ் நூறுரூவா கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel Nepali Ponnu Sanu. Friends, இன்றைக்கி வந்து கேக் ஆர்டர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். பாப்பா, நானும், ரிஷப் எல்லாருமே போகிறோம் ஷாப்பிங்க்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கடைக்கு போகிறோம். நாளைக்கு வந்து என்னென்ன தேவை அப்படின்ட்டு. நாளைக்கு பர்த்டே இல்லையா தம்பிக்கு, அதனால் ஓகே போகலாம் வாங்க. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய ட்ரெஸ்ஸு தைக்கணும், அதுக்காக கொண்டு போகிறேன். பாருங்க, இது ரெண்டு என்ன சேட்டை பண்ணுதுங்க, அப்பாவும் பையன் பொண்ணும். போதும், நூறுரூவா கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸு கேக் ஆர்டர் பண்ண வந்திருக்கோம்.
वाला छ कि नै भने चाहिँ पड्काउने वाला बर्थडे।
அது हुँदैन होला। பேர் எழுதியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ரிஷப்போட பேர், டேட் ஆஃப் பர்த். அட்வான்ஸ் நூறுரூவா கொடுக்க சொல்லியிருக்காங்க.
चिप्स चिप्स वाला त्यो खायो चिप्स चाहिएको भाइले चाहिँ हामीले चाहिँ चिप्स किन्दैन।
இது ஒன்று வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
கேக் வந்து ஆர்டர் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன் கேஜி வந்து three fifty rupees. Heart shape honey cake order பண்ணியிருந்தோம். ஆஃப் கேஜி வந்து ஆர்டர் பண்ணி தரமாட்டாங்களாம், ஒன் கேஜி தான். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து ரொம்ப நாளாக faluda வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்ப சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஸோ சாப்பிட்டு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருந்தோம். நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ட்ரை ஃப்ரூட்ஸு faluda அதான் ஆர்டர் பண்ணோம்.
நூத்தி இருபது ரூபாய்க்கு இவனுக்கு ஒன்றும் ஆகல, பைக் தான் சரியான அடி.
அப்படியே கையில பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து ஆம்புலன்ஸ்ல ஏத்தி விட்டு.
Faluda குடித்ததுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் சிக்கன் பர்கர் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து சிக்கன் லெக் பீஸ் இதெல்லாம் டோட்டல் வந்து த்ரீ ஹண்ட்ரட் வந்துச்சுன்னு சொன்னார் ரேட்டு. அதுக்கப்புறம் நல்லா சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஷாப்பிங் போயிருந்தாலும் அப்போ வந்து இது வாங்கணும், ஹாப்பி பர்த்டே கேப். இன்னும் ரெண்டு கேப் வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு கேப் வாங்கி வாங்கிட்டு வந்துட்டார் பாப்பாவுக்கும் எனக்கும். இதோட ரேட் ஐம்பது ரூபாவாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பேக்கெட் சாக்லேட் எக்லர்ஸ், இலைச்சி எக்லர்ஸ். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வெடி, இது வந்து எப்படி வெடிக்கும்னு தெரியாது. இதோட ரேட் என்னப்பா? இதோட ரேட் சொல்லுங்கள்.
Sixty.
Sixty rupees.
इधर फिफ्टी, इधर नाइन्टी।
ம் இந்த கேப் வந்து ஃபிஃப்டியாம், இது வந்து நைன்ட்டியாம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கணும், இன்னும் வாங்கணும். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த வண்டி, இது என்ன வண்டிப்பா, பேர் என்ன தெரியுமா? தெரியாதா? ஆர்மி கன்னில் சுடுவாங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், பெரிய கன், அந்த வண்டி தான் நினைக்கிறேன். இது வந்து ரிசர்வ்க்கு வந்து கிஃப்ட்டு, அவங்க அப்பா வாங்கி கொடுத்தது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து இது வாங்கியிருந்தோம். இது பிஞ்சிருச்சு, டேப்பில் ஒட்டணும். சூப்பராக இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி. இது ஒன்று வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இது குட்டி இது. அதுக்கப்புறம் இது மாதிரி இது மாதிரி தான் வாங்கியிருக்காரு. இது மாதிரி தான் நிறையா வாங்கியிருக்காரு. ஆறு வாங்கியிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் இது குட்டியாக, இதுவும் பாருங்கள் சூப்பராக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பர்ச்சேஸ் இவ்வளோ தான். ஸோ சிம்பிளாக தான் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறோம். பர்த்டே வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு vlogல வந்து கண்டிப்பாக மீட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். Bye friends.